அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல kannirasi அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். kannirasiயை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது kannirasi. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். kannirasi அன்பர்கள் ஒன்றரை ஆண்டு காலமா நான் பட்ட கஷ்டங்களை வெளியில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு போராட்டம், அவ்வளவு கஷ்டம், மன அழுத்தம், வேலையை விட்டுட்டு கூட வீட்டுல சும்மா உட்காரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடுச்சு. ஆனா kannirasi அன்பர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு முதல், அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. உங்களை சுத்தி நிறைய அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்த, உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த நபர்கள் உங்க வாழ்க்கையில இருந்து வெளியில போக போறாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைய, கஷ்டத்தை, கவலைய, துன்பத்தை கூடவே இருந்து கொடுத்துட்டு இருந்த அத்தனை பேரும் உங்களை விட்டு வெளியில போக போறாங்க. அது எப்படின்னா, உங்க ராசியில இருந்து கேது பகவான் பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி முதல். எப்பவுமே கேது ராசியில வந்தமரும் போது ஒரு முன்னேற்றமே இருக்காது, எதிலுமே மந்தமான நிலை இருக்கும். நம்மளால முழுமையா எதிலுமே சிறப்பா சிந்திக்க முடியாது, யோசிக்க முடியாது, எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரிய நிலையில போற மாதிரியே இருக்கும். kannirasi அன்பர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிதான் இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மன அழுத்தம், அம்மாக்கும் உடல் ரீதியான பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அம்மாவுக்கு ஏற்படலைன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். போராட்டமான ஒரு நிலையை சந்திச்சிருப்பீங்க. மனசை விட்டு வெளியில ஒரு பிரச்சனையை சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். தப்பே செய்யாம தப்பு பண்ண மாதிரி உங்களை சுட்டி காட்டி இருப்பாங்க. வேலையில ரொம்ப ரொம்ப பிரச்சனை வந்திருக்கும். இடம் விட்டு இடம் மாறினாலும் தொல்லை, இடம் மாறலனாலும் தொல்லை, அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா இது கோச்சார பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி சிறப்பா இருந்தா இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகளை மேக்சிமம் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதை தாண்டி உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப பெரிய அளவுல தாக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தாது. உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது சுயஜாதகமும் கடந்த காலகட்டங்கள்ல சரியில்லாம, தசாபுத்தி சரியில்லாம இருந்திருந்தா உங்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டம் மிக மோசமான நிலையில இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு லாக்கையெல்லாம் உடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கிரகநிலைகள் கொடுக்க போறாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகுது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்க போது. குடும்பம் எங்கன்னு தெரியாம ரோட்டில் சுற்றி வரக்கூடிய kannirasi அன்பர்கள் குடும்பத்தாரோட மீண்டும் ஒன்றிணைவாங்க. குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு தனிச்சு இருக்கக்கூடிய kannirasi அன்பர்கள் மீண்டும் குடும்பத்தாரோட இணைந்து மகிழ்ச்சியா வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, நான் உண்மையா பாசமா இருந்தேன், ஆனா என் கணவன் என்னை விட்டு போயிட்டாங்க, என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த kannirasi அன்பர்களுக்கு உங்க அன்பை உங்க வாழ்க்கை துணை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்கும். இல்ல நீங்க வார்த்தைகளால உங்க மனைவியையோ கணவனையோ ரொம்ப காயப்படுத்தி இருந்தீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா இனிமே அதை நீங்க செய்ய மாட்டீங்க. அதை நீங்களே அவங்க கிட்ட சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்களோட மீண்டும் பேச ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த கேது உங்க லக்னத்திலேயே அமர்ந்து நிறைய பேச்சு, ஏடாகுடமான பேச்சு சில நேரங்கள்ல உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களை மீறி உங்களை அறியாம சில நேரங்கள்ல வார்த்தை விட்டுருப்பீங்க. ஏழாம் இடத்துல ராகு இருந்தார், சொல்லவா வேணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைக்கு பஞ்சமா என்ன, அவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். நீங்களும் சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு பேசி அதை அவங்க பெருசா எடுத்துக்கிட்டு உங்களை விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். இல்ல உங்ககிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அவங்க தனிச்சு இருக்கலாம். இல்லைன்னா நீங்க அவங்க மேல வச்ச உண்மையான அன்பு அவங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு உங்க பேச்சு அவங்க மனசுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். நிச்சயமா kannirasi என்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு முதல் குடும்பம் சிறப்பா இருக்கும். பொருளாதார விஷயங்கள்ல மாற்றம் உண்டு. இன்னொரு விஷயம், புதிய வீடு மனை வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பா இருக்கும். பழைய வீட்டை ஆல்ட்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. kannirasi அன்பர்கள் யாராவது வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல புதிய வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா உறுதியா இந்த காலகட்டத்துல செய்வீங்க. யோசிக்கவே வேண்டாம். வீடு ஆல்ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிரமம் எதுவும் இருக்காது, அதுல வெற்றி நிச்சயம் இருக்கும். kannirasi அன்பர்கள் யாரெல்லாம் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒரு வருத்தத்தோட இருக்கீங்களோ, உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியான ஒரு சிறப்பான வேலை நிச்சயம் கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் மிக பிரமாதமா இருக்கு இந்த காலகட்டத்துல. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. kannirasiயில திரை சார்ந்த ஃபீல்டில் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு யாரெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை எனக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கெல்லாம் இனி ஒரு ராஜ யோகம் கிடைச்சிருச்சுன்னே சொல்லணும். மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இதுல எந்த விஷயங்கள்ல நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா தற்பெருமையை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். பெரிய அளவுல தற்பெருமை உங்களுக்கு வேண்டாம். நான் யாரு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் நினைச்சேன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு விஷயம் உங்களால முடியும் அப்படின்னா நீங்க அதை செயல்படுத்தி காட்டுங்க. யாருக்கிட்டையும் வெளிப்படையா சொல்ல வேண்டாம். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட நீங்க பெருசா பில்டப் பண்ண வேண்டாம். எதுக்காகன்னா சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். கலத்திர ஸ்தானத்துல அமர்ந்து சனி தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார். சனி பகவான் பார்வை படும் இடம் சில கெடுபலன்களை சந்திக்கும். அதனால உங்க ராசியை சனி பார்க்கறதுனால பெரிய அளவுல எங்கேயும் பில்டப் பண்ணாதீங்க. உங்க வேலையை கரெக்டா பண்ணுங்க. உங்க செயல்பாடுகள் சிறப்பா இருந்தா அதுக்கான சக்சஸும் வெற்றியும் நிச்சயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நான் சிறப்பா செயல்படுறேன், மத்தவங்க விஷயங்கள்ல நான் போகல, என் குடும்பத்துக்காக செயல்படுறேன், என்னால முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை மத்தவங்களுக்கு செய்யறேன், இப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்க சிறப்பு. உங்க பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாலே அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். நீங்க இல்லாம மத்த யாரா இருக்கட்டும், அது பேரண்ட்ஸாவே கூட இருக்கட்டுமே, அவங்களும் மூன்றாம் நபர் தானே கணவன் மனைவிக்குள்ள. மற்றவங்களுடைய தலையீடு உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் பெரிதாக வாய்ப்பு உண்டு. களத்திரஸ்தானத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். அந்நிய நபர்களுடைய மூன்றாம் நபர்களுடைய தலையீடு குடும்ப வாழ்க்கையில வராம பாத்துக்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பு. உங்க பர்சனல் விஷயங்களை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நீங்க உங்க பர்சனல் விஷயங்களையோ உங்க குடும்ப பிரச்சனைகளையோ மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க மத்த எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. உங்க பிரச்சனைகளை பெருசாக்கி விட்டுருவாங்க. உங்களுடைய சின்ன பிரச்சனையை மத்தவங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தி பெரிய பிரச்சனையா மாத்தி விட்டுருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உறவு ஒற்றுமை எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்துனீங்கன்னா சங்கடங்கள் இல்லாம கவலை இல்லாம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான அமைப்புகளை கிரகநிலைகள் சிறப்பா கொடுக்கும். இந்த காலகட்டத்துல kannirasi அன்பர்கள் எந்த வழிபாடு செஞ்சா ஏமாற்றம் இல்லாம வெற்றி காண முடியும், கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியான நிலை அமையும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு செய்யுங்க, அல்லது உங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலய வழிபாடு செய்யுங்க. இது இரண்டுமே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயம் கொடுக்கும். பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமை தினங்கள்ல கட்டாயம் போங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா செஞ்சீங்கன்னா kannirasi அன்பர்களுக்கு கவலை இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கைய நிச்சயம் கிரகநிலைகள் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கொடுக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருள் புரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.